ஆமா ஆமா, ஏன்னா நீங்க சோக கதையே சொல்றீங்க. உண்மையிலுமே குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த வருத்தம் இருக்கத்தான் செய்யும்.
அது மட்டும் இல்ல, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இருந்தாலும் இன்னொரு விஷயம் சொல்லிக்கலாம் வேண்டாம்.
சொல்லுங்க சொல்லுங்க மகாராஜா, பாஞ்சாலிக்கிறாங்க.
ஏனென்றால் இந்த கதாபாத்திரத்துக்காகத்தான் நான் குழந்தை பாக்கியம் இல்லாதவன் போல நடித்துக் கொண்டிருக்கின்றேன். உண்மையிலேயே
நாற்பத்தி ரெண்டு வயசு இருந்தாலும் உங்களுக்கு
மந்திரியாரே, ஏன்னா எல்லாருமே குழந்தை பாக்கியத்தில் இருக்கணும். யாரும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் இருந்தால் காலையில என்ன வந்து பாருங்க, ஏன்னா மருந்து கொடுப்பேன்.
ஆமா இல்லாம இருந்தா அதானே பார்த்தேன்.
மந்திரியாரே தவறாக நினைக்க வேண்டாம் மந்திரியாரே.
ஆத்தா நீங்க வயிற்றுல பாலை வாத்திய.
ஏன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருந்து பச்சிலை மருந்து கொடுப்பேன்.
ஏய், உண்மையிலேயே
அதிகாலையில் மூணு மாசத்துக்கு மாசத்துக்கு வந்து வீட்டுக்கு மாதவிலக்கான நேரத்திலிருந்து வீட்டுக்கு தலை குளித்த பிறகு அதிகாலையில் மறுநாள் நாள் அதிக அதிகாலையில், அதாவது அஞ்சு நாள் மூணு நாள் ஒதுங்குவாங்க. தலை குளித்த பிறகு ஆறாவது நாளோ அல்லது ஏழாவது நாள் வந்து நீங்கள் கண்டிப்பாக வெறுவகத்தில் வரணும். வெறுவகத்தில் அதை மருந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டா போதும். அதே தொடர்ந்து சில பேருக்கு ஒரே மாதத்துலேயே சரியாயிரும். இல்லை என்றால் மூணு மாதத்துக்கு தொடர்ந்து சாப்பிட்டா நாலாவது மாதத்துலேருந்து நிச்சயமாக நூற்றுக்கு நூறு அடித்து சொல்லுவேன், நூற்றுக்கு நூறு அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா ஏழு வருஷம் எட்டு வருஷம் பத்து வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தாலும் சரி, தைரியமாக வந்து காலைல நம்பரை வாங்கிக்க. நான் என் ஊரை சொல்லு, என் வீட்டுக்கு வந்து சாப்பிடணும்.
ஏன் மகாராஜா?
ஏன்னா ஒரு பார்சல் மட்டும் தான் கொண்டு வந்தேன்,
இது உண்மையிலேயே கொடுக்க வேண்டிய ஒரு மருத்துவம்.
ஆமா ஆமா ஆமா,
தீர்ந்து போச்சு. உண்மைதான். ஏன்னா
ஆமா.
உண்மையிலுமே நிறைய
நிறைய பேருக்கு மேடை மேடைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்கு நிறைய பேர் வைத்தியத்துக்கு வருவாங்க. வைத்திய தொழில் இல்லாமல் இந்த கலை ஆர்வத்தினால இந்த மேடையில் வந்து நிற்கிறேன்.
உண்மையிலுமே நிறைய நானும் கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பேர் அந்த மருந்தை வந்து வாங்கி சாப்பிட்டு அதுக்கு பயன் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம்,
எனக்கு இருந்தாலும் ஒரு சந்தேகம் மகாராஜா, இந்த வெளிநாட்டுல புருஷங்க வெளிநாட்டுல இருக்காங்க, இங்க ஊர்ல இருக்கிற பொம்பளை ஆளுகள்லாம் குழந்தை இல்லாம இருக்காங்களே அவங்க.
என்ன சந்தேகம் மந்திரியார்? ஏதோ சுல்தான்பட்டில் சுல்தான்பட்டில் கேட்ட மாதிரி கேட்குறேன். அவங்க தான் அப்படிதான் கேட்டாங்க.
ஆ
ஏங்க மருந்து கொடுத்துட்டீங்க, மகன் வெளியூர் போயிட்டேன், மருந்து எப்போ சாப்பிட்றது?
ஆ ஆ ஆ
ஏன்னா சிரிக்கிறதுக்காக இல்லை, மருந்து சாப்பிட்றப்ப கணவன் பக்கத்தில் இருக்கணும்.
ஆ
பத்தானே
ஆ ஏன் புருஷன் வெளிநாட்டுல இருந்தானே அக்கம் பக்கத்துல வீடு எல்லாம் இருக்குமே,
மந்திரியாரே, அது வேண்டாம்,
என்ன பாத்து வீடு வாடகைக்கு எடுக்கிறதா?
அது நம் அது அது நம்ம சொல்லக்கூடாது.
ஏது அவங்களுக்கு மருந்தே வேண்டாம்ங்கிறீங்களா?
இல்லை இல்லை, மருந்து வேண்டும், ஆனால் நீங்கள் சொல்ற யோசனை வேண்டாம்.
ஆ என்ன மகாராஜா பண்றது? இப்போ நம்மளுக்கு ஒரு வண்டி இல்லை அப்படின்னாக்கா வாடகைக்காச்சும் வண்டி எடுத்துட்டு போறோமா இல்லையா?
அது வேற இது வேறு. சரி மந்திரியாரே,
சிரிச்சு கக்க
சோகதை எடுத்திருக்க சற்று நேரம் ஆசை
அந்த அக்கா என்ன நினைச்சு சிரிக்குதே எனக்கே தெரியல.
மந்திரியாரே சொல்ல விடுங்கள், படிக்கலாம் கேட்கலாமா? பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல பாவி என்று
பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல பாவி என்று
பெரும்பாவி பெரும்பாவி ஆனேன் ஐயோ.
பெரும்பாவி பெரும்பாவி ஆனேனையோ.
மக்கள் இல்ல மக்கள் இல்ல பாவி என்று
மக்கள் இல்ல மக்களில பாவி அங்கே
மாபாவி மாபாவி ஆனே ஐயோ
மாபாவி மாபாவி அனேதையோ ஏது செய்வே
என்ன செய்வேன் செய்வேன் அந்த ஈசனிட்ட மதிப்படிக்கு காசிக்கு போனாலுமே கர்மங்களும் தொலையல்லையே.
இசைப்படியே போனாலுமே துளையலியே
அப்படி என்ன செய்வேன் என்ன செய்வேன் ஏது செய்வேன்
நான் செய்வேன் இப்போது நான் எது செய்வேன்?
ஈசனிட்ட ஈசனிட்ட விதிப்படியே.
அப்படி ஈசனிட்ட ஈசனிட்ட விதிப்படியே
மந்திரியாரே, இப்படி காசி ராமேஸ்வரம் சென்று வந்த கர்ம விலகும் புத்திரபக்கம் கிடைக்கும் என்று காசி ராமேஸ்வரம் சென்று வந்தேன்.
ஆமாமா
இருந்தாலும் புத்திரபக்கம் இல்லை. இருந்தாலும் நமது மாட மாளிகையில் பார்க்கும் பொழுது நாட்டு மக்களை குழந்தைகளை சார சாரையாக பள்ளிக்கூடத்தை சென்று கொண்டிருக்கிறார் அல்லவா?
ஆமா மகாராஜா.
அதை பார்த்தால் என் மனம் எவ்வாறு இயங்குது தெரியுமா?
கூறுங்கள் மகாராஜா.
அஞ்சு ரூபா செப்பு கூட ஏ மாயவாரே அரசாளவில்லை இல்லை.
அஞ்சு ரூபா தப்பி கூடம் என் மந்திரியே அரசியான பிள்ளை இல்லை.
அப்படியே அரசாளவில்லை இருந்தா என் மந்திரியே அந்த வீடு தேட மாட்டேன்.
அப்ப அரசான பிள்ளை இருந்தால் என் மந்திரியே அடுத்த வீடு தேட மாட்டேன்.
அப்படியே எட்டு ரூபா செப்பு கூட என் மந்திரியே ஏடறியவில்லை இல்லை.
அப்பா எட்டு ரூபா தப்பு கூடம் என் மந்திரியை ஏடறிய பிள்ளை இல்லை.
அப்படி ஏடறியவில்லை இருந்தா என் மந்திரியே எதிராளிய தேட மாட்டேன்.
அப்பா ஏடறிய பிள்ளை இருந்தால் என் மந்திரியை எதிராளியை தேட மாட்டேன்.
அப்படியே பத்து ரூபா செப்பு கூட என் மந்திரிய பாதையெல்லாம் பள்ளி கூட.
அந்த பத்து ரூபா தப்பு கூடம் என் மந்திரியை பாதையெல்லாம் பள்ளி கூடம்.
அப்படியே பாதையெல்லாம் பள்ளி கூட என் மந்திரிய படிக்க ஒரு பிள்ளை இல்லை.
அந்த பாதையெல்லாம் பள்ளி கூடம் என் மந்திரியை படிக்க ஒரு பிள்ளை இல்லை.
அப்படியே படிக்க ஒரு பிள்ளை இருந்தா என் மந்திரிய பகையாளிய தேட மாட்டேன்.
அங்க படிக்க ஒரு பிள்ளை இருந்தால் என் மந்திரியை பகையாளியை தேட மாட்டேன்.
மந்திரியாரே, ஏடு அறிவதற்கும் படிப்பதற்கும் புத்திரபக்கம் இருந்தால் பகையாளிகள் நம்ப வேண்டியதில்லை, எதிராளிகளை நம்ப வேண்டியதில்லை.
ஆமா மகாராஜா.
ஆனால் இப்படி வாழ்க்கை எதிராளிகளையும் பகையாளிகளையும் பங்காளிகள் நம்ப வேண்டிய வாழ்க்கை இருக்கின்றது.
ஆமா மகாராஜா.
ஆனாலும் காக்கைக்கு சாதம் வைத்தால் கர்மம் விலகும் சொல்றாங்க.
ஆ ஆமா.
ஆகையினாலே ஆளாஜரிகாரிச்சி ஏ மந்திரியே ஆக்கி வச்ச சாதகாரி.
ஆ
ஆடாங்கரிகடுத்தி என் மந்திரியை ஆக்கி வச்ச சாதம்
ஆக்கி வச்ச சாதங்களும் என் மந்திரிய காகங்களும் உன்னலையே.
அங்கே ஆக்கி வச்ச சாதம் கறி என் மந்திரியை காகங்கள் ஒன்னவிலே.
அப்படியே பொங்காஜரிகரிச்சு என் மந்திரிய பொங்கி வச்ச சாதகரி.
அது கூட சமைய செஞ்சு என் மந்திரியை பொங்கி வச்ச சாதம் கறி.
நான் பொங்கி வச்ச சாதங்களும் என் மந்திரிய காகங்களும் உன்னலையே.
அங்கே பொங்கி வச்ச சாதம் கறி என் மந்திரியை காகங்கள் ஒன்னவிலே.
மந்திரியாரி, ஆனால் காக்கைக்கு சாதம் வைத்தால் காக்கை பறந்தோடுகிறது, நான் வைத்த சாப்பாட்டை சாப்பிட மாட்டேங்கிறது. ஆனாலும் இங்க இருக்கிற நாட்டு மக்களும் எவ்வளவோ சொத்துக்களை சேர்த்து வைத்திருப்பார்கள் தன்னுடைய வாரிசுகளுக்காக. நான் மன்னனாக இருந்தாலும் நிச்சயமாக புத்திரபாக்கியம் கிடைக்கும், குழந்தை பிறக்கும் என்று எங்கெங்கெல்லாம் மரங்கள் நட்டு வைத்தேன் தெரியுமா?
ஆமா மகாராஜா, கூறுங்கள்.
மந்தையோரம் மாங்கா மரம் ஏ மந்திரியே மண்ணு நல்ல இல்லை இல்லை,
அந்த மந்தையோரம் வாங்க மரம் என் மந்திரியை மண்ணுதல்ல பிள்ளை இல்லையே.
அப்படியே மண்ணு நல்ல இல்லை இருந்தா ஏ மந்திரியே மயங்கி நானும் அழுக மாட்டேன்.
அங்கே மண்ணுதல்ல பிள்ளை இருந்தா என் மந்திரிய மயக்கிறான் உலக மாட்டேன்.
அப்படியே கொல்லையோர கொய்யா மரம் ஏ மந்திரியே கொல்லி வைக்கவில்லை இல்லை,
அந்த கொள்ளையோர கொய்யா மரம் என் மந்திரியை கொல்லி வைக்க பிள்ளை இல்லையே.
அப்படியே கொல்லி வைக்கவில்லை இருந்தா ஏ மந்திரிய புலம்பி நானும் அழுக மாட்டேன்.
அங்கே கொல்லி வைக்க பிள்ளை இருந்தால் என் மந்திரியை குழம்பினான் உலக மாட்டேன்.
இந்த வீதியில பூத்த பூமி ஏ மந்திரிய தேவி வீட்டில் பூத்தி இருந்தா,
எந்த வீதியிலே பூத்த பூவு என் மந்திரியை தேவி வயிற்றில் பூத்து இருந்தா.
எந்த தேவி வீட்டில் பூத்தி இருந்தா ஏ மந்திரிய தேவி நானும் அழுக மாட்டேன்.
எனது தேவி வயிற்றில் பூத்திருந்தால் என் மந்திரியை தேம்பி நான் உலக மாட்டேன்.
இந்த பாதையிலே பூத்த பூமி என் மந்திரிய ராணி வீட்டில் பூத்தி இருந்தா,
எந்த பாதையிலே பூத்த பூவு என் மந்திரியை ராணி வயிற்றில் பூத்திருந்தான்.
இந்த ராணி வீட்டில் பூத்தி இருந்தா என் மந்திரிய புலம்பி நானும் அழுக மாட்டேன்.
எனக்கு ராணி வயிற்றில் பூத்திருந்தான் என் மந்திரியை புலம்பி நான் உலக மாட்டேன்.
அப்படி என்ன செய்வேன் எது செய்வேன் என் மந்திரிய இவ்விதிக்கு ஆளாகினேன்.
அப்ப என்ன செய்வேன் ஏது செய்வேன் என் மந்திரியை வீதிக்கு ஆளாகிறேன். என்ன மந்திரி சிரிக்குதா?
எனக்கு அம்புட்டு அம்புட்டு வருத்தமா இருக்குது.
எம்பிட்டு
ஏன்னா என் இதை சாப்பிட்டே இருக்காருல்ல.
எதை சாப்பாடு?
சாப்பாடுங்க. ஆமா, ஏன்னா மந்திரி சிரிக்கிறதுனால இல்ல அழுகிறதுனால ஐயோ என்ன சோகமே மறந்துருச்சுப்பா. ஏன்னா மன் மன்னர் வந்து சோகமா இருக்கக்கூடாது, எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி அப்பப்போ அப்ப பொழுது என்னை நகைச்சுவை உணர்வு.
அந்த சோகத்தை தீர்க்கிறாரு.
இல்ல மகாராஜா,
ஏன்னா உங்களுக்கு இல்லை, நீ சிரிக்கிற பத்தி எனக்கு அழுகிற பத்தி எனக்கு சிரிப்பு தான் வருது.
இல்ல மகாராஜா, அங்க இருக்கிற சோகம் இங்க வந்து அழுதுகிட்டே இருக்கிறேன்.
இப்படித்தானே இருக்க வேண்டும். செங்கோல் பிடிப்பது மன்னர் கழகு, வருமுன் உதைப்பது மந்திரி கழகு. ஏய் பூஜாரா? மந்திரியாரே, இருந்தாலும் இப்படி அன்றாடம் அழுகுல கொண்டிருந்தேன் சென்ற வருடம்.
மகாராஜா. ஆமா,
அப்போ தங்களை இடத்தில் என்ன தெரிந்தது தெரியுமா மன்னா?
என்ன சொன்னீங்க?
எதற்காக இப்படி அன்றாடம் அழுது புலம்பிக் இருக்கிறீர்கள்? எத்தனையோ ஆலயங்கள் சென்று வழிபாடு நடத்தல பலன் இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் குலதெய்வம் ஒன்று இருக்கிறது, இஷ்டப்பட்ட தெய்வம் இருக்கிறது.
ஆமா,
குலதெய்வம் என்பது என்ன? குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம்.
குலதெய்வம்,
அது வாழையடி வாழையாக தொன்று தொட்டு முன்னோர்கள் முதல் வணங்கக்கூடிய வேற தெய்வம் குலதெய்வம்.
குலதெய்வம்
நாம் விரும்பி சென்று வணங்கக்கூடிய தெய்வம் இஷ்டப்பட்ட தெய்வம்.
இஷ்டப்பட்ட தெய்வம்.
ஆகையால் குலதெய்வத்திற்காக நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். நாற்பத்தி நாட்கள் விரதம் இருந்து நாற்பத்தி எட்டாவது நாள் அபிஷேக அலங்காரம் செய்து புத்திர காம யாகம் ஒன்றை செய்தால் நிச்சயமாக புத்திரபிகம் கிடைக்கும் என்று தாங்கள் தெரிவித்தீர்கள்.
ஆமா மகாராஜா.
அதன் பலனாக இன்றைய தினம் என்னுடைய மனைவி கோட்டை கருப்பாயி நிறைமாத கர்ப்பமாக இருக்கின்றாள். ஐயா, நிறைமாத கர்ப்பமாக இருக்கின்றாள்.
அப்படியா மகாராஜா?
உண்மைதான். அந்த புறம் வழியாக வந்து கொண்டிருக்கும் பொழுது பணிப்பெண்கள் அங்கும் இங்கும் உலாவிக் கொண்டிருந்தார்கள்.
ஏ ஏ தெரியல.
என்ன காரணம் தெரியவில்லை. பார்த்து வரட்டும், பார்க்கலாம்.
மகாராஜா, மகாராஜா, நமது மகாராணிக்கு பிரசவ வலி வந்து விட்டது.
பிரசவம் வந்துட்டதா?
ஆமா மகாராஜா.
அப்படி என்றால் நான் சொல்வது போல செய்ய வேண்டும்.
சொல்லுங்கள்.
நேர கிழவிக்கிட்ட போங்க.
நான் கொலைக்கேசில உள்ள வர்றதுக்கா?
மந்திரியார் கொலகேசா?
என் வயசு என்ன, இந்த கிளை வயசு என்ன?
அதுக்கு
நான் மாட்டுக்குள்ள போய் காஞ்ச மாடு கம்புல விழுந்த மாதிரி போயிட்டு அப்படின்னா கிளவி செத்து போயிடாதா?
அதாவது நீங்க தவறாக புரிந்து கொண்டீர்கள்.
அப்புறம்
கிழவிக்கிட்ட போங்கன்னு சொன்னா நீங்க தவறாக எண்ணத்தில் செல்லக்கூடாது.
அப்புறம்
அம்மா அரும், அதாவது மூணாவது சந்தில மூணாவது வீதியில மூணாவது வீடு, அந்த மருத்துவச்சிகளை கைராசியான கிழவி மருத்துவச்சி பிரசவம் பார்க்கறதுக்கு.
ஆ ஆ ஆமா ஆ ஆ பிரசவம் பார்க்கவா?
ஐயோ,
என் வயிற்றுல பாலை வாத்திய.
அந்த மூதாட்டி சென்று கையோடு அழைத்து வந்து மகாராணிக்கு பிரசவம் பார்க்க வேண்டும்.
பிரசவம் பார்க்கறதுக்கு. ஆமா மகாராஜா, அப்படி ஆகட்டும், சென்று வாருங்கள்.
நான் அரண்மனை செல்கின்றேன், சென்று வரட்டுமா? அது வெகு சீக்கிரமா அழைத்து வர வேண்டும்.
அழைச்சிட்டு வந்துடுறேன்.